தமிழகத்தில் சிஸ்டம் கெட்டுப்போனதற்கு திராவிட கட்சிகள்தான் காரணம் என பாஜக தேசிய செயலாளர் H ராஜா கூறினார். ஈரோட்டில் பேசிய அவர், 50 ஆண்டுகளாக தமிழகத்தில் சிஸ்டம் கெட்டுப்போய்விட்டதாக நடிகர் rajinikanth கூறியதை சுட்டிக்காட்டிய அவர், இதற்கு யார் காரணம் என்பதையும் ரஜினி ஆலோசிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
இந்த சிஸ்டம் 50 ஆண்டுகளாக கெட்டதுக்கு யார் காரணம்? திராவிட இயக்கங்கள், இன்க்ளூடிங் ஸ்டாலின். அதே போல தமிழ்நாட்டில் பிரிவினைவாதம் பேசுகின்ற சீமான் போன்றவர்கள் இளைஞர்களை தவறாக திசை திருப்பி, என்னன்னா இன்னைக்கு எந்த அளவுக்கு இவர்கள் சிஸ்டத்தை கெடுத்திருக்காங்கிறதுக்கு ஏதோ தமிழ்நாடு தனி நாடுன்னு அறிவிச்சு விட்டாங்கன்னா அதுக்கு அதிபராக சீமான் வந்து உட்காந்துட்டா உடனே கேரளா, கர்நாடகா, ஆந்திராவெல்லாம் கையை கட்டி முன்னான்னு எசமா உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணும்னு கேளுங்க, அதை கொடுத்துவிட்டு மீதி இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்லிவிடுவாங்க மாதிரி. அதாவது these people have failed us, failed the state, destroyed Tamil Nadu and Tamil Nadu system. அதனால சிஸ்டம் கெட்டது என்பதை நண்பர் rajinikanth அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆகவே அவர் இதை கெடுத்தது யார் என்பது பற்றியும் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் அரசியலில் வர்றதுக்கு எல்லாருக்கும் அதிகாரம் இருக்குது. அதனால் நாளைக்கு அரசியலில் வந்து மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்று அவர் விரும்பினால் அவர் எந்த ரூபத்திலே வரணும்னு நினைக்கிறாரோ, போர் எப்போ வருதோ வரட்டும், அதை நான் வரவேற்கிறேன்.
சரக்கு மற்றும் சேவை வரியால் நாட்டின் பொருளாதாரம் 1 முதல் 2% வரை உயர வாய்ப்புள்ளதாகவும் H ராஜா கூறினார்.